எங்கேயுமே பேசாத விஜய் அவர்கள் வந்துட்டு மாநாட்டுல வந்துட்டு பொல பொலன்னு பொளக்குறாரு. இதுக்கு முன்னாடி தனிப்பட்ட முறையில நீங்க விஜய் அவர்கள் அதிகமா பேசி கேட்டிருக்கீங்க.
இல்லை, விஷயம் நல்லா தெளிவாக தான் பேசுவார். நிறைய பேர் பேச மாட்டார் பேச மாட்டாருன்னா பேசாதவங்கெல்லாம் வந்து பேச தெரியாதுன்னு அர்த்தம் கிடையாது, கவனிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம்.
ஸோ அவருடைய ஒரு வருகை இருக்குல்ல, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்துட்டு விஜய்க்கு ஒரு இடம் இருக்குன்ற மாதிரிலாம் நம்ம பேசுறோம் இல்லையா, இருக்கா?
ம்.
இப்போ விஜயகாந்த் அவர்கள் இல்லாத அந்த தமிழ் சினிமாவோட வெற்றிடம் இருக்குல்ல, இது எந்த அளவுக்கு பாரமா இருக்கு?
வெற்றிடம் தான். இப்போ அவங்க வெற்றிடம் தான், அதை வந்து ஒன்றுமே சொல்ல முடியாது. இன்னும் கொஞ்சம் காலம் அவர் வாழ்ந்து அவர் நினச்சதை அடைஞ்சிருந்தாருன்னா நமக்கெல்லாம் ஒரு பெரிய திருப்தியாக இருக்கும், நமக்கும் ஒரு சந்தோஷமாக இருக்கும். அது நடக்காமல் போச்சு.
சாய் அபயங்கர்னு ஒருத்தர் வராரு. எல்லாருமே வந்துட்டு பார்க்குற பார்வை எப்படியா இருக்கு அப்படின்னா, அவர் ஒரு நெப்போ கிட் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க.
ம் ம்
நெப்போட்டிசம் வந்துட்டு தமிழ் சினிமாவில் இசை உலகத்துல இருக்கா?
இருக்குதான், அது இல்லைன்னு சொல்ல முடியாது.
ஓ, ஆஹா.
இருக்கு இருக்கு இருக்கு, எல்லாமே இருக்குங்க. இங்கே உள்ள இப்படி எப்படி எப்படி அரசியலோ அதே மாதிரி தான் சினிமாவும். இப்போ நான் வர்ற காலகட்டத்தில் எனக்கு சில படங்கள் கிடைச்சி திருப்பி கைமீறி போனதெல்லாம் இருக்குது. அது என்னன்னா அதெல்லாம் சில விஷயங்கள்லாம் மீடியாவில் சொல்ல முடியாது.
இப்போ ஒரு டைம்ல வந்துட்டு ரஹ்மான் சாரை வந்துட்டு சொல்லும்போது ஹிந்திக்குள்ள நுழைய விடாம வந்துட்டு ஒரு லாபி பண்ணாங்கன்ற மாதிரியான ஒரு செய்தி இருக்கு இல்லையா, அது நடந்துச்சா?
ஆமாம் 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 ஆமாம், உண்மைதான் உண்மைதான். மலையாளத்தை போய் பண்ணோம்னா ஒத்துக்குவாங்க, கன்னடம் கூட ஒத்துக்குவாங்க. ஹிந்திக்கு மட்டும் அவ்வளோ ஈஸியாக போய் அங்கே பெரிய ஸ்டாண்ட் பண்ணிட முடியாது. அதை
அப்போ த இப்போ தமிழனா வெளியில போய் ஜெயிக்கிறதுங்கிறதே சிரமமா இருக்கு.
எத்தனை பேர் வந்து எழுதினாலும் வந்து வைரமுத்து அவர் ஒரு அவர் ஒரு உச்சத்தை தொட்டுட்டார். அவரை ஏன் இந்த தமிழ் சினிமா யூஸ் பண்ண மாட்டாங்கன்னு எனக்கும் அது வருத்தமாக தான் இருக்குது. ஏன்னா நிறைய நல்ல விஷயங்களை சொல்லக்கூடியவர் வைரமுத்து சார். அவர் அதான் இங்கேயும் ஒரு ஏதோ ஒன்று நடக்குது, ஏதோ ஒரு சம்திங் இப்படி ஏதோ நடக்குது. அதனால வந்து ஒரு கட்சியில் இருக்கிறதுனால அவர் ஒதுக்கிடுறாங்களா?
Mediasquare நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அஷ்ரஃப். இன்று நம்மோடு இருப்பது இசையமைப்பாளர் பரணி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
விஜயனுடைய அரசியல் வருகை, இப்போ நீங்கள் வந்துட்டு அவரோட பணிபுரிஞ்சிருக்கீங்க, அவருடைய டெம்பர்மெண்ட் தெரியும், எஸ்ஏசி அவர்களோட பயணிச்சிருக்கீங்க. அப்பேற்பட்ட ஒரு மனிதர் இப்போ அரசியலுக்கு வராருன்றது வந்துட்டு உங்களுடைய அனுபவத்தில் எப்படி சார் பார்க்க?
இல்லை, அது ஒரு குறிப்பிட்ட இயர் ட்ராவல் பண்ணிட்டார். ஏன்னா ஹீரோ நடித்து ஆடியன்ஸோட கலந்து படங்கள் ஹிட்டு கொடுத்து ஒரு எஜ்ஜுக்கு வந்துட்டார். இதுக்கு வந்ததுக்கு அப்புறம் அவர் வந்து என்னென்னா ஒரு ஒரு ட்ராக் அதில் ஆரம்பத்துலேருந்து அது லைட்டாக இந்த அரசியலுக்கு வரணும்னு ஒரு இன்ட்ரெஸ்ட் எஸ்சிஎஸ்சிக்கு இருந்தது.
ம் இன்ட்ரெஸ்ட் இருந்தது. ஆஹா,
அது நான் நிறைய முறை அவர் சாரே சொல்லியிருக்காரு, எஸ்சிஎஸ் சொல்லியிருக்காரு. விஜய்க்கு இருந்துச்சா என்னங்கிறது எங்களுக்கு தெரியாது, தெரியாது அவ்வளோ கரெக்டாக. எஸ்சிஎஸ்க்கு இருந்தது. அது எனக்கு நான் அவரு கூட எப்பொழுதுமே நான் நெருக்கத்தில் பேசிக்கிட்டு படம் பண்ணிகிட்டு இருந்ததுனால எனக்கு தெரியும். அது அவருக்கு விருப்பம் இருந்தது. அது இப்போ விஜய் அந்த விருப்பத்தை அவர் எடுத்துக்கிட்டாரு, எடுத்துக்கிட்டு வர்றாரு.
வர்றாரு.
நல்லபடியாக பண்ணட்டும். மக்களுக்கு யார் வந்து நல்லது பண்ணாலும் நம்ம என்ன சொல்ல போகிறோம்?
நிச்சயமா நிச்சயமா.
நம்ம ஹீரோ வந்து ஒரு பெரிய வெற்றியை கொடுக்கட்டும், மக்களுக்கு நல்லது பண்ணட்டும்.
ம்
சம்பாரிச்ச எவ்வளோ சம்பாதிக்கணுமோ சம்பாரிச்சிட்டாரு, இனிமேல் மக்களுக்காக வாழட்டுமே, நல்லது தானே அந்த ரூட்டு.
நிச்சயமா நிச்சயமா. ஆனா எங்கேயுமே பேசாத விஜய் அவர்கள் வந்துட்டு மாநாட்டுல வந்துட்டு பொல பொலன்னு பொளக்குறாரு. இதுக்கு முன்னாடி தனிப்பட்ட முறையில நீங்க விஜய் அவர்கள் அதிகமா பேசி கேட்டிருக்கீங்களா?
இல்லை, விஷயம் நல்லா தெளிவாக தான் பேசுவார்.
ஆஹா.
நிறைய பேர் பேச மாட்டார் பேச மாட்டாருன்னா பேசாதவங்கெல்லாம் வந்து பேச தெரியாதுன்னு அர்த்தம் கிடையாது, கவனிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம்.
ரெண்டு மீனிங் இருக்குது.
ம்.
பேச தெரியாமல் பேசுறது வேற இருக்குது, பேச தெரியாமல் பேசாமல் இருக்கிறது வேற இருக்குது, அடுத்தவங்க பேசுறதை கவனிச்சுக்கிட்டு இருக்கிறதுங்கிற ஒரு மீனிங் இருக்குது. இந்த ரெண்டாவது சொன்ன பாருங்க, அடுத்தவங்க பேசுறதெல்லாம் கவனிப்பாப்புல.
ம். ம்ஹ்ம்.
அது ஆரம்பத்துலேருந்து விஜய்க்கு அது ஒரு கேரக்டர், எல்லாம் பேசுகிறவங்களாம் கவனிப்பாப்புல. ரிட்டன் பேச மாட்டார், அதிகமாக கச்ச கச்சன்னு பேச மாட்டார். ஆனால் அவருக்குள்ளே அவர் தெளிவாக தான் இருக்கார்.
ம்ஹ்ம்.
அது எனக்கு ஆரம்பத்துலேருந்து தெரியும் தான்.
நிச்சயமா, நிச்சயமா. சார் அவருனுடைய ஒரு வருகை இருக்குல்ல. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்துட்டு விஜய்க்கு ஒரு இடம் இருக்குன்ற மாரிலாம் நம்ம பேசுறோம் இல்லையா?
ம்.
இருக்கா?
அரசியல் என்ன வேணாலும் நடக்கலாம், எப்படி வேணாலும் சாத்தியக்கூறுமா இல்லை.
ம்ஹ்ம்.
அந்த கடைசி கட்டத்தில் ஏதாவது இதெல்லாம் ஒரு வைப்பு தானே.
ம்.
அரசியல் பாட்டு கீட்டு எல்லாமே ஒரு வைப்பு தானே. படம் கிடமெல்லாம் ஒரு வைப்பு. அன்னைக்கு வந்து விஜய் தான் ஃபோக்கஸ் ஆகிட்டாருன்னா விஜய் வந்துட போகிறாரு. ஏன்னா இங்கே வந்து இவங்க தான் இருக்கணும், இவங்க தான் வரணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. தமிழ்நாட்டு ஜனங்க எப்போ என்ன எப்படி மாறுவாங்கங்கிறத நம்ம அக்யூரேட்டாக சொல்ல முடியாது. ஓஹோன்னு நினச்ச படத்தை ஒன்றும் இல்லாமல் ஆக்கியிருக்காங்க. ஒன்றும் இல்லைன்னு நினச்ச படத்தை ஓஹோன்னு ஹிட் பண்ணதும் இருக்குது. இது ரெண்டுமே இங்கே சாத்தியக்கூறு நடந்திருக்கு. அவனுக்கு ஏதோ ஒன்று பிடிக்கணும். இன்ன வரைக்கும் எவ்வளோ படம் வந்திருக்கு. கரகாட்டக்காரன் அவ்வளோ பெரிய ஹிட்டு. இன்ன வரைக்குமே அந்த ஹிட்டை முறியடிச்ச மாதிரி எந்த படமும் நான் பார்த்ததே இல்லை. அவ்வளோ தேட்டரில் இன்ன வரைக்கும் இப்போ போட்டால் கூட என் பசங்க பார்க்குறாங்க. அந்த காமெடி வந்து அந்த வாழைப்பழ காமெடி அது வந்தோடனே அவனோடய சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அது சில விஷயங்கள் வந்து நம்ம கல்ச்சரோடு அது கலந்துருது. எது எப்போ என்ன நடக்கும்னு நம்ம சொல்லிட முடியாது. அவர் அவர் அதுக்கு முயற்சி பண்ணுறாரு. மே மேபடி கடவுள் இருக்குது, காலம் இருக்குது, மக்கள் இருக்காங்க. அவங்க பார்த்து அதை கொண்டு வந்தாங்கன்னா யார் என்ன சொல்ல?
சார் ஆனா விஜயகாந்த் அவர்களே வந்துட்டு உங்களுடைய இசையில பாடணும்னு விருப்பப்பட்ட மாரியான ஒரு கேள்வி நான் ஆஹா.
இல்லை, நான் விருப்பப்பட்டேன் நான் விருப்பப்பட்டேன் அவரு விருப்பப்படல. பாடி காட்டினார் ஒரு முறை.
அ.
நாங்கள் ஆஃபீஸ் போயிருக்கோம், தம் அடிக்ஷனில் பார்த்து அவர் பாடி காட்டினார்.
ஓ! ஓகே. ஆ.
ஒரு பேஸ் வாய்ஸில் அவர் பாடி, அவர் வாய்ஸ் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும், அவர் பாடி காட்டினார்.
ஆமா, ஆமா.
அவர் ம் அந்த பாட்டு தந்தானே தாமரையை பற்றி பேசணும்.
அவருக்கு அந்த பாடல் ரொம்ப புடிச்சிருந்தது. ஆஹா.
அந்த பாட்டை வந்து இப்போ அடி போட்டு பண்ணிட்டேயா, இது எம்எஸ் மாதிரியும் இல்லை இளையராஜா மாதிரியும் இல்லையா, வேற கலரில் பண்ணியிருக்கா அப்படின்னாரு பேசிட்டு இருக்கோம். அந்த பாட்டை வச்சு என்ன நெட்டி காட்டிட்டாங்க அப்படின்னு பேசியிருந்தார் அந்த நேரம்.
ம்.
பேசிட்டு கூட தம்மடி சொல்லி பாடினார்.
ஆ.
ஏ தம்மடி இந்த பாட்டு ரொம்ப நல்லா இருக்கு, ஒரு நாலு லைன் பாடிட்டு சொன்னார், அந்த பாட்டு ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னாரு.
ஆஹா.
அது அவர் அந்த பாடின அந்த விதம், அந்த ஒரு மாதிரி பேஸ், அவர் ஒரு வாய்ஸ் ஒரு பேஸில் பாடினார். அப்போ ஏ பாடுறாரு, எப்படியும் விஜயகாந்த் சார் நம்ம ஒரு படத்தில் பாட வச்சிடணும் அப்படின்னு அப்போ எனக்கு தோணுனது.
ஆஹா.
ஆனால் அதை அவர்கிட்ட நான் சொல்லவும் இல்லை, நானும் அதுக்கான வாய்ப்பு திருப்பி அவர் படம் பண்ணவும் இல்லை. பண்ணியிருந்தால் பாட வச்சிருப்பேன்.
நிச்சயமா. ஆனா ஒரு முயற்சி பண்ணியிருக்கலாம்ல சார். அவரு ஏன்னா இதுவரைக்கும் யாருமே செய்யாத ஒரு வேலைய நீங்க செஞ்ச மாரி வரலாற்றுல இடம்
இல்லை, நான் அதை செஞ்சேன். அது என்னமோ எனக்கு அந்த காலம் செட் ஆகலை. செட் ஆகலைன்னா அவர் படம் மீண்டும் நான் எதுவும் பண்ணியிருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக பாட வச்சிருப்பேன்.
ம். ம்ஹ்ம்.
ஆனால் வல்லரசு முடிஞ்சதுக்காக போகல, நீ முன்னாடியே வந்திருக்கலாம் பாரு, நீ இந்த படம் உனக்கு கொடுத்துருப்பேன் அப்படின்னாரு.
ஆஹா.
நான் போய் அந்த நேரம் பார்க்கல. அதான் நான் இப்போ சொன்னல, சில நேரங்களில் நான் போய் கான்டாக்ட் வச்சுக்கல அப்படின்னு இப்போ நான் எனக்கு சொன்ன பாருங்க, எனக்குள்ளேயும் ஒரு மைனஸ் இருக்குன்னு சொன்னால, அது இதெல்லாம் பொருந்தும்.
ஓகே. ம்ஹ்ஹ்ம். ஓகே, ஓகே. ஆஹா.
இதெல்லாம் பொருத்தி தான் அதை பார்க்குறேன்.
சார் ஆனா தனிப்பட்ட முறையில விஜயகாந்த் அவர்களோட பழகுன அந்த ஒரு தருணம் இருக்குல்ல. எப்பேர்ப்பட்ட மனிதர் அவர்?
சார் உலகத்துக்கே தெரியும் சார், நான் எத்தனை முறை சொல்கிறது. அவரை பொறுத்த கேப்டனை பொறுத்தளவில் அவர் வந்து பார்க்குறது தாங்க படத்தில் ஒரு முரடன், அப்புறம் ஒரு ஒரு அடிக்கிறவர், ஃபைட் பண்ணுறவர் அப்படின்னு. நேராக பழகுனீங்கன்னா அவர் குழந்த மாதிரிங்க.
அவ்வளோ ஸ்வீட்டாக பேசுவார், அவ்வளோ இதாக பேசுவார், யதார்த்தமாக பேசுவார். பெரிய ஆர்டிஸ்ட் மாதிரியெல்லாம் அவர் நான் பார்த்ததில்ல. இந்த நம்ம காவேரி தெருவில் அங்கே நான் பர்த்டேக்கெல்லாம் போய் பொக்கை கொடுத்துருக்கேன், போயிருக்கேன்.
ம்.
நான் பேசக்குள்ளெல்லாம் அந்த மாதிரி பேசுவார். விஜயகாந்தை பொறுத்தவரை அந்த மாதிரி தான் ரஜினி சாரும் அப்படி தான் இருக்கார் கிட்டத்தட்ட. ஏன்னா ரஜினி சார்ட்ட நான் எந்த பேசுனதில்லை, ரஜினி சாரும் அப்படி தான் இருக்கார். இந்த மேலே போன உச்சியம் தொட்டவங்கெல்லாம் வந்து மிக சாதாரணமாக தான் இருக்காங்க.
ம்ஹ்ம்.
எஸ்எஸும் அப்படி தான். ரெக்கார்டிங் சூப்பர் குட் ஒயிட் ஹவுஸில் பண்ணிகிட்டு இருப்பேன், கார் அங்கே நின்றுக்கிட்டு இருக்கும். அப்படியே ஆஃபீஸ் வாங்க சார் நடந்து போனால் நடந்து வந்துடுவார் என் கூட, நடந்து ஆஃபீஸுக்கே வந்துருக்கும்.
ம்ஹ்ம்.
அந்த மாதிரி இந்த பெரிய உச்சத்தை தொட்டவங்களாம் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் ரொம்ப சிம்பிளிசிட்டியாக இருக்காங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும் அதை பார்க்கக்குள்ள. அது மாதிரி தான் விஜயகாந்த்.
சிறப்பு.
அவ்வளோ வளர்ச்சியும் அந்த வளர்ச்சிக்கு பின்னால் அவங்க வந்து ரொம்ப யதார்த்தமாக இருக்காங்க. எந்த ஒரு நடி ஒரு நடிப்போ நம்ம பெரிய ஹீரோ அப்படிங்கலாம் கிடையாது. அவங்க நெருங்க முடியாமல் சில பேர் இருந்திருக்கலாம் முடிஞ்சு அவர்கிட்ட நெருங்கி பழகிட்டா அந்த மாதிரியான கேப்டன். இன்னும் ஒன்று, போனால் சாப்பிட்டீங்களான்னு கேட்குற ஒரு வார்த்தை அவர்கிட்ட தான் இருக்குது. சாப்பிட்டு போங்க, ஒன்று சாப்பிட்டீங்களா இல்லைன்னா சாப்பிட்டு போங்க, அந்த மாதிரி ஒரு சொல்கிற ஒரு கேரக்டர் அவர்கிட்ட நேச்சராகவே.
இப்ப விஜயகாந்த் அவர்கள் இல்லாத தமிழ் சினிமாவோட வெற்றிடம் இருக்குல்ல, இது எந்த அளவுக்கு பாரமா இருக்கு?
நான் அந்த நேரம் எதிர்பார்த்தேங்க, அவர் ஏதோ ஒன்று இந்த தமிழ்நாட்டுக்கு ஏதாவது ஒரு சேஞ்ச் பண்ணுவார். அவரோட வருகை எனக்கு பயங்கர சந்தோஷமாக இருந்தது.
ம்ஹ்ம்.
ஏன்னா என்னோட எனக்கு ஃபஸ்ட்டு படம் அவரோட படம் தான். எனக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷமாக இருந்தது. அதை நான் இழந்து, நானே இழந்து நிற்கிறேன். அது அவங்க குடும்பம் மட்டும் இல்லை, நானே இழந்திருக்கேன். அது கேப்டன் வந்து அந்த இடத்த அடைய முடியாமல் போச்சு அப்படிங்கிறது வெற்றிடம் தான். இப்போ அவங்க வெற்றிடம் தான், அதை வந்து ஒன்றுமே சொல்ல முடியாது. இன்னும் கொஞ்சம் காலம் அவர் வாழ்ந்து அவர் நினச்சதை அடைஞ்சிருந்தாருன்னா நமக்கெல்லாம் ஒரு பெரிய திருப்தியாக இருக்கும், நமக்கும் ஒரு சந்தோஷமாக இருக்கும். அது நடக்காமல் போச்சு.
சார், இப்ப இன்னைக்கு தேதியில வந்துட்டு அனிருத்த நம்ம பீக்ல பார்த்துட்டு இருக்கும்போது டக்குன்னு சாய் அபயங்கர்னு ஒருத்தர் வராரு. எல்லாருமே வந்துட்டு பார்க்குற பார்வை எப்படியா இருக்கு அப்படின்னா, அவர் ஒரு நெப்போ கிட் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க.
ம் ம்
நெப்போட்டிசம் வந்துட்டு தமிழ் சினிமாவுல இசை உலகத்துல இருக்கா?
இருக்குதான், அது இல்லைன்னு சொல்ல முடியாது.
ஓ! ஆஹா.
இருக்கு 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 எல்லாமே இருக்குங்க. இங்கே உள்ள இப்படி எப்படி எப்படி அரசியலோ அதே மாதிரி தான் சினிமாவும். இப்போ நான் வர்ற காலகட்டத்தில் எனக்கு சில படங்கள் கிடச்சி திருப்பி கைமீறி போனதெல்லாம் இருக்குது. அது என்னன்னா அதெல்லாம் சில விஷயங்கள்லாம் மீடியாவில் சொல்ல முடியாது. பட் அந்த மாதிரி இருக்குது. இப்போ நீங்கள் எனக்கு அட்வான்ஸு கொடுத்துட்டு ஒரு படம் வந்து வேற ஒரு மியூசிக் டைரக்டரை கட்டாயப்படுத்தி போட சொல்லி அந்த மாதிரிலாம் போயிருக்கு.
ஓ!
அதனால் அதெல்லாம் உண்டு தான். அதெல்லாம்
இந்த பின் கதவு வழியா வந்து செய்யற வேலைகள்லாம் இருக்கு.
ஆ இருக்குது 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 இன்ன வரைக்குமே இருக்குது.
ஆஹா. ஓ!
இப்போ கூட வந்து என்னன்னா இந்த இந்த இப்போ நிறையா வந்து யூடியூப்பில் வந்து ஒரு நரேட்டிவ் பண்ணிடுறாங்க நிறைய பேரை வச்சு.
ம்.
இப்போ நான் ஒரு படம் பண்ணுறேன்னு வச்சுங்களேன், நிறைய பேர் நான் ஃப்ரெண்ட்ஸை வச்சு ஏதாவது ஒரு ஒரு நரேட்டிவ் யூஸ் பண்ணி அது பயங்கர ஹிட்டு அந்த மாதிரி வந்து இது பண்ணுறது. விவே வந்து இப்போ தான் காசு கொடுத்தே வாங்கலாமே கோடிக்கணக்கில்.
ஆ, ஆமா.
மக்கள்கிட்ட போய் ரீச் ஆனால் தானங்க அது ஒரு ஹிட்டுன்னு சொல்ல போகிறோம். வியூஸ் எல்லாம் வந்து சில நேரங்களில் நம்பகமாக இருக்குது, சில நேரங்களில் என்னடா இவ்வளோ பிடிச்சா அந்த பாட்டு அப்படிங்கிற மாதிரி நமக்கே டவுட் வருது. கேட்கறதுக்கே பிடிக்கல, இது எவ்வளோ போயிருக்கா அப்படிங்கலாம் நிறையா டவுட் இருக்குது. இப்போ நானே ஒரு படம் பண்ணேன் இடையில ஒரு டூ ஒரு த்ரீ இயர் பேக்கு.
அந்த படத்துக்கே அவங்க வந்து ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் நான் வியூ ஏற்றி விட்றேன் உங்களுக்கு அப்படின்னு கேட்டாங்க என்ன.
ம். ஓகே. ஆஹா.
இல்லை அப்படியெல்லாம் வேணாம் சார், மக்கள் என்ன கேட்குறாங்களோ கேட்கட்டும் சார் அப்படின்ட்டு.
ஓ!
அந்த மாதிரி இருக்குன்னு சொல்ல வரேன்.
இருக்கு. அ.
இருக்குது, கன்ஃபார்மாக இருக்குது, கன்ஃபார்மாக இருக்குது.
ஓகே, ஓகே. சாய் அபயங்கர பொறுத்தவரைக்கும் நான் கேட்கிறேன். டக்குனு ஒரு ஏழு படம், எட்டு படம்ன்ற மாரி ஒரு ஒரு இசையமைப்பாளருக்கு வருது. அதுவும் வந்துட்டு பெரிய பெரிய படங்கள். இது எப்படி சாத்தியமாகுது?
இல்லை, சினிமாவில் வந்து வெற்றி தான் தீர்மானம் பண்ணும்.
ம். பட் ஆனா இன்னும் ஒரு படம் கூட வரலையேங்கிறதுனால தான் இந்த கேள்வி.
இல்லை, அது வந்ததுக்கு அப்புறம் தான் தீர்மானம் பண்ண முடியும்.
ம்.
இப்போ எதுவும் சொல்ல முடியாது. இப்போ நானும் ஒரு ஆறு ஏழு படம் தான் வச்சுருக்கேன். அதை சொல்லி என்ன பிரயோஜனம்? வந்து ஹிட்டு கொடுத்தா தானே உங்களுக்கு வந்து பரணி வந்து ஹிட்டு கொடுத்துருக்கா திருப்பி பண்ணுறேன்னு சொல்லுவீங்க. நான் அதை சொல்கிறதுனால எனக்கு என்ன வரப்போகுது? நானும் சில படங்கள் கமிட் பண்ணி வச்சுருக்கேன். அதெல்லாம் நான் கணக்கில் சொல்லி கணக்கு எனக்கு என்ன பண்ண என்ன காட்ட போகுது?
ம்.
அதை வச்சு அடுத்தடுத்த படங்கள் வேணும்னா ஏதோ கேட்கலாமோ ஒழிஞ்சு, பட்டு ஹிட்டு தான் தீர்மானிக்கிறது. ஒரு படம் வந்து ஹிட்டு, இப்போ ஒரு படம் பண்ணியிருக்கேன், அது பரவாயில்லன்னு சொல்லிட்டாங்கன்னா அடுத்தது படங்கள் நல்ல நல்ல படங்கள் பண்ணுவோம், அவ்வளோதானே உங்களுக்கு. சினிமாவை பொறுத்தவரை எல்லாருமே வந்து ஜெயிக்கட்டும். எல்லாம் சினிமாங்கிறது ஒருத்தர் ஒருத்தருக்கு மட்டுமே கிடையாது. வந்து ஜெயிக்கட்டும், ஜெயிச்சு அடுத்தது பண்ணட்டும், நிறைய பண்ணட்டும்.
ஆனா ஒரு ரெண்டு ஆல்பம், மூணு ஆல்பம் பண்றாங்க. அந்த ஆல்பத்தினுடைய ரீச்ச வச்சு ஒரு படம் கிடைக்குது அப்படின்னும்போது, இண்டஸ்ட்ரி இப்ப அப்படிதான் மாறி இருக்கா? இல்ல இது எப்படி சார்?
மக்கள் மாறவே இல்லை.
ம்.
நீங்கள் இண்டஸ்ட்ரி எது வேணாலும் மாறட்டும், மக்கள் நல்ல படத்தை பார்ப்பான். நீங்கள் நூறு கோடி செலவு பண்ணீங்களா, நீங்கள் வந்து நூ இப்போ அஞ்சு கோடி செலவு பண்ணீங்களா அவனுக்கு தெரியாது. எனக்கு படம் நல்லா இருக்கா நல்லா இல்லையா, நான் கொடுத்த டிக்கெட்டுக்கு இது ஓகேயா ஓகே இல்லையா, அப்படி தானே அவன் பேசுகிறான்.
ம்.
அவன் யாருக்கும் பயந்துட்டு பேசுகிறானா? நான் நூற்றம்பது ரூபா காசு கொடுத்த கோட்ரு வாங்கியாவது நான் சாப்பிட்ருப்பேன், என்னத்துக்கு இந்த படம் வந்து பார்த்தேன் அப்படின்னெல்லாம் நான் அந்த வியூவர்ஸ் பார்க்குறேன். எனக்கே சங்கடமாக இருக்குது. அப்போ ஆடியன்ஸு தெளிவாக இருக்காங்க.
ம்.
ஏ படம் நல்ல படம் வந்தால் அவங்க வந்து ஓஹோன்னு நம்மளை உச்சியில் கொண்டு வைக்கிறதுக்கும் தயாராக இருக்கான். நம்ம ஏதாவது அவனுக்கு ஏடா கூடமா பிடிக்காம பண்ணோம்னா கழிவு ஊற்றுறதுக்கும் அவன் ரெடியாக இருக்கான். அது பெரிய ஆர்டிஸ்ட்டு சின்ன ஆர்டிஸ்ட்லாம் கிடையாது, உங்களுக்கு தெரியும்.
நிச்சயமா, நிச்சயமா.
அதனால் ஆடியன்ஸை பொறுத்து தெளிவாக இருக்கான் சார். சினிமா என்ன ஆனாலும் மாறட்டும், எப்படி வேணாலும் குட்டிக்காரன் நடிக்கட்டும், நல்லா இருந்தால் பார்ப்பான், இல்லைன்னா விட்டுருவான்.
சார் ஆனா ஒரு காலத்துல வந்துட்டு ஒரு சமூகம் சார்ந்த ஒரு சில ஆட்கள் தான் இசைய வந்துட்டு ஹோல்டு பண்ணி வச்சிருந்தாங்க.
ம்
அத உடைச்சுட்டு வந்தது ராஜா சார்.
ம்
அதுக்கப்புறம் வந்துட்டு ரஹ்மான் அவர்கள் அப்படிங்கிற மாரி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கும்போது வந்துட்டு, இப்ப மீண்டும் ஒரு சமூகம் சார்ந்த மக்கள் தான் இசையில ஆதிக்கம் செலுத்துறாங்கன்ற மாரியான ஒரு பார்வை இருக்குல்ல. உங்களோட அனுபவத்துல நீங்க என்ன அது உண்மையா? இல்ல பொய்யா சார்?
இல்லை, ஒரு லாபி இருக்குது, ஒரு லாபி இருக்குது, அதை இல்லைன்னா சொல்ல முடியாது.
ஓ! ஓகே. ம்ஹ்ம்.
ஏன்னா அது எல்லாருக்குமே உண்டு சார். அந்த மாதிரி ஒரு லாபி வந்து இருந்துக்கிட்டு தான் இருக்குது, அதை இல்லைன்னு சொல்ல இன்றைக்கி இல்லை, அப்போலேருந்து இருக்குது, இப்பயும் அது இருக்குது. இப்போ நான் ஒரு லாபி பண்ணணுன்னா பண்ணலாம், அதெல்லாம் பண்ணி எல்லாம் ஒன்றுலாம் பண்ண முடியாது.
ம்ஹ்ம்.
ஏன்னா நம்மளுக்கு எஜமான நம்ம கடவுள் வந்து நம்ம ஆடியன்ஸு தான்.
ம்ஹ்ம்.
அவங்கள நம்ம வந்து அவங்க தான் அவங்க போடுற என்ன சொல்கிறது, அவங்க கொடுக்குற காசில் தான் நம்மெல்லாம் இப்போ உயிர் வாழ்கிறோம், இவ்வளோ வீடை கட்டி வச்சுருக்கோம், இப்படி வாழ்கிறோம். அவங்க இல்லைன்னா நம்ம கிடையாது. அப்போ அவங்களுக்கு நம்ம ட்ரூத்தாக உண்மையாக இருப்போம்.
அவங்கள சாட்டிஸ்ஃபை பண்ணுறதுக்கு, அவங்க சந்தோஷமாக இருக்கிறதுக்கு, நம்ம படங்கிறதே கிட்டத்தட்ட வந்து அவங்கள மனநிலையை சரி, அவங்கள நிம்மதியாக்க தானே படம் பண்ணுறோம். படம் பண்ணுறது எதுக்கு பண்ணுறோம் சொல்லுங்கள்? நம்ம மட்டும் பார்த்துக்கிறதுக்கா?
இல்ல, ஆடியன்ஸ சந்தோஷப்படுத்துறது தான் அது.
ஆடியன்ஸை சந்தோஷப்படுத்த, அவங்கள சந்தோஷப்படுத்தினா தான் அவன் காசு தருவான். இல்லைன்னா அவன் ஏன் அதை நல்லா இருக்குன்னு எதுக்கு? அவன் வந்து எந்த எந்த கட்டாயத்துலையும் அவன் கிடையாது. யாரை வேணாலும் அவன் வந்து கிரிட்டிசைஸ் பண்ண அவனுக்கு ரைட்ஸ் இருக்குது, உரிமை உண்டு.
உ உரிமை உண்டு.
அதனால் நமக்கு வந்து ஆடியன்ஸு தான் நம்ம கடவுள், ஆடியன்ஸு தான் நமக்கு. இது லாபி பண்ணி மட்டுமே வந்து ஜெயிச்சிட முடியுங்கிறது எனக்கு தெரியலை. ஏதோ ஒன்று ரெண்டுக்கு வேணால் சப்போர்ட்டாக இருக்கும். ஆனால் வந்து ஃப்யூச்சரில் உங்களுக்கு ஆடியன்ஸு மக்கள் தான்.
சார், ஒரு பாமரனா வெளியில இருந்து பார்க்கும்போது, இப்ப இந்த பாடல் நல்லா இருக்கு. இந்த இசையமைப்பாளர் பண்ணியிருக்காரு. அடுத்து இவருக்கு இந்த படம் ப கிடைக்கும். இப்படிதான் நாம நினைச்சுப்போம்னு வைங்களேன். ஆனா உள்ளுக்குள்ள பார்த்தோம் அப்படின்னா ஒரு லாபி இருக்கு. இப்ப இவர் வந்துட்டு இந்த மியூசிக் நல்லாவே போட்டிருந்தாலும் அடுத்த படம் இவருக்கு கிடைக்கணும் அப்படின்னா, இவர் ஒரு ஃபிரெண்ட்ஸ் சர்க்கிளோட இருக்கணும். இவரு ஒரு சில ஆட்கள போய் பார்க்கணும். இப்படி எல்லாம் இருந்தா தான் அந்த படம் கிடைக்குங்கிற ஒரு நிர்பந்தம் வந்துட்டு இன்னைக்கு இருக்கிற மாரி தெரியுதுல்ல சார். முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இருந்துச்சா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். நான் பெரியண்ணா பண்ணிட்டு, பெரியண்ணா அவ்வளோ பெரிய ஹிட்டு, ஒரு வருஷம் படம் இல்லை எனக்கு.
ஆ.
பெரியண்ணா தொண்ணூத்தொம்பதில் ரிலீஸ் ஆனது, ரெண்டாயிரம் ஃபுல்லாக படம் இல்லை.
ம்.
ரெண்டாயிரத்தி ஒன்று தான் பார்வை வேண்டிய பகுதி பண்ணேன். ஏன்னா எல்லா காலகட்டத்திலுமே அது கம்யூனிகேட்டுங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான ஒன்று தான், அதை இல்லைன்னு சொல்ல முடியாது.
ஆ.
ஏன்னா நாலு டேரக்டர் நாலு பேர் நமக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்போ ஏதோ ஒரு ஒரு டச்சிலே இருக்கணும். நான் அந்த மாதிரி எப்பொழுதுமே நான் பெரிய டச்சிலே இருந்ததில்லை. அது ஒரு மைனஸ் தான் எனக்கு.
ம்ஹ்ம்.
நானே அதை உணர்ந்திருக்கேன். ஏன்னா நிறைய பேர் போய் பார்க்கணும். இப்போ சமீபத்தில் வந்து ஒரு வந்து நம்ம இவர் நம்ம நம்ம நயன்தாரா ஹஸ்பண்ட் அவர் விக்னேஷ் சிவன், அவர் வந்து சொல்லியிருந்தார், பரணி சார் பாட்டுனா எனக்கு பயங்கரமாக பிடிக்கும் அப்படின்னு ஸ்டூ அவர் இதிலே போட்டிருந்தார், அவர் ஸ்டேட்டஸ்லேயே போட்டிருந்தார்.
ம். ம். ம்ஹ்ம்.
பார்த்தா அந்த மாதிரி ஆட்கள் நான் போய் பார்க்கணும். பார்த்து என்ன நான் பண்ணுவேன் போனால் வந்து நம்ம நம்ம பாட்டை விரும்புகிறவங்க நம்மளுக்கு பார்த்தா அவங்க நமக்கு ஒரு வாய்ப்பை படம் பண்ணக்குள்ளே கொடுக்கலாம் போகலாம். அது மாதிரி நானும் அந்த கம்யூனிகேட் பண்ணணும். அந்த மாதிரி நானும் கம்யூனிகேட் பண்ணலையோ அப்படிங்கிறது நிறைய முறை நான் யோசிச்சிருக்கேன். அதை திருப்பி அந்த மாதிரி பண்ணுவோம்.
ம்ஹ்ம்.
இன்னும் ஒன்று படம் ஹிட்டு கொடுத்துட்டோம்னா கம்யூனிகேட் ஆட்டோமேட்டிக்காக ஆகிடுவாங்க, அதுவும் நடந்துடும்.
நிச்சயமா, நிச்சயமா. ஆ. நிச்சயமா சார். சரி, இப்ப நீங்க அந்த லாபின்னு சொல்லும்போது, இப்ப ஒரு டைம்ல வந்து ரஹ்மான் சார வந்துட்டு சொல்லும்போது, ஹிந்திக்குள்ள நுழைய விடாம வந்துட்டு ஒரு லாபி பண்ணாங்கன்ற மாரியான ஒரு செய்தி இருக்கு இல்லையா?
ஆமாம் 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 ஆமாம், உண்மைதான் உண்மைதான்.
அது நடந்துச்சா? ஆஹ.
இங்கேருந்து யார் போனாலும் அவங்க விட மாட்டாங்க. அவங்க ஒரு வச்சுக்கிறாங்க. அவங்க சில மியூசிக் டேரக்டர் அந்த ஹிந்தி சார் இங்கேருந்து போய் நீங்கள் தமிழ் பேசினாலே ஒரு மாதிரி தான் சார் பார்ப்பாங்க.
ம்ஹ்ம்.
நான் இப்போ ஒரு படம் வந்து தரகுன்னு ஒரு படம் பண்ணேன்.
ம்.
அதுக்கு நான் பாம்பே தான் போயிருந்தேன், வாய்ஸ் மிக்ஸ் பண்ணேன். பக்கத்தில் யுனைடெட் ஸ்டுடியோன்ட்டு ஸ்ரேயா கோஷல் வீட்டுக்கும் பக்கத்தில் தான் ஸ்டுடியோ, அங்கே தான் நான் போயிருந்தேன்.
ம்.
போயிருக்கக்குள்ள அவங்கள்ட்ட நம்ம ஏதாவது இங்கிலீஷில் கேட்டால் கூட அதுக்கு பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க. அவங்க ஹிந்தியில் பேச சொல்கிறாங்க.
ஓ!
பட் அவங்களோட அந்த அந்த இதே அப்படி தான் இருக்குது. அவங்களோட மக்களோட மனநிலையே அப்படி தான் இருக்குது. அப்படிங்குள்ள வேறு இங்கே ஒரு வேற ஒரு லாங்குவேஜில் உள்ள ஒரு ஆள் போய் அங்கே போய் ஸ்டாண்ட் பண்ணிட முடியுமா? ஏதோ ஒரு சப்போர்ட்டுக்கு போட்டு ஒரு படம் ரெண்டு படம் ரகுமானும் கொஞ்சம் குறிப்பிட்ட படங்கள் அங்கே பண்ணார். இப்போ எல்லாம் ராஜா சாரும் பண்ணார். ஆனால் அங்கே ஒரு ஸ்டாண்ட் பண்ணுறது அவங்க அவங்க ஹிந்திக்கார ஆட்களாக இருக்கணும்னு நினைப்பாங்க. அதை நம்ம தப்புன்னு சொல்லிட முடியாது. இப்போ ஒவ்வொருக்கும் இப்போ இப்போ தமிழ்நாட்டில்னா தமிழ்நாட்டில் வந்து ஒரு பெரிய யாரோ ஒருத்தர் வந்து இது பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட முடியாது. ஆனால் நீங்கள் கேட்கலாம், சார் இங்கே தான் இது வந்தார வாழ வைக்கும் ஊருன்னு ஒன்று வச்சுருக்கோம், ஒரு வாக்கியம்.
ஆனா இங்க எல்லாருமே
அதுக்கு ஏற்ற மாதிரி வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்.
இல்ல அது உண்மைதான். ஆனா இப்ப தமிழ பொறுத்தவரைக்கும் வந்துட்டு சார், எங்க இருந்து யார் வந்தாலும் நம்ம வந்துட்டு உச்சாணி கொம்புல வைக்கிறோம்.
இல்லை இல்லை, வந்தார வாழ வைக்கும் ஊர் தான் இது.
அது ஆமா.
ஆமாம், அது இல்லை இல்லை அது இல்லை, அந்த மாதிரி இல்லை.
ஆனா நம்ம எங்க போனாலும் நமக்கு அந்த ஒரு வரவேற்பு.
ஏன்னா இப்போ வந்து இங்கே யாரை ஒத்துவாங்கன்னா, ஆந்திரா போனோம்னா ஹிட் அடித்தோம்னா ஒத்துக்குவாங்க, மலையாளத்தை போய் பண்ணோம்னா ஒத்துக்குவாங்க, கன்னடம் கூட ஒத்துக்குவாங்க.
ம்.
ஹிந்திக்கு மட்டும் அவ்வளோ ஈஸியாக போய் அங்கே பெரிய ஸ்டாண்ட் பண்ணிட முடியாது. அப்படி தான் இருக்குது. அதை
அப்போ த இப்ப தமிழனா வெளியில போய் ஜெயிக்கிறதுங்கிறதே சிரமமா சார்?
ஆமாம், கஷ்டம்தான் கஷ்டம்தான்.
ஏன்னா இப்ப இந்த இண்டஸ்ட்ரியில தமிழ் இண்டஸ்ட்ரியில இருந்தாலே வந்துட்டு லாபி பண்ணணுங்கிற ஒரு சூழல் ஒண்ணு இருக்கு. அப்ப வெளியில போனோம் அப்படின்னா கூட தமிழன்னாலே சேர்த்துக்க மாட்டாங்கன்னா, அப்ப எங்க தான் வெற்றிய நோக்கி போறது?
<laughs> அதாவது இசைங்கிறதெல்லாம் வந்து உலக மொழிங்க, எங்கே வேணாலும் பண்ணலாம், யார் வேணாலும். அந்த மனநிலைக்கு நிறைய பேர் வரல. இப்போ வந்து ஒரு லிரிக்ஸுன்னா வந்து இப்போ வந்து இப்போ இங்கே இப்போ இப்போ வைரமுத்து சார் இங்கே எழுதுறாரு, ஒரு தமிழ்நாட்டுக்கு ஒரு உச்சத்தில் அவர் எழுதுறாரு. உச்ச இன்னைக்கு இருக்கிற டாப்பஸ்ட் கவிஞர் அவர். அவர் எழுதுறாருன்னா அந்த தமிழ்நாடு உலகத்தில் எங்கே தமிழ் மக்கள் இருக்காங்களோ அது வரைக்கும் கேட்கலாம். இசைங்கிறது அப்படி கிடையாது, இது உலக மொழி. ஒரு கம்போஸ் பண்ணிட்டோம்னா அது எந்த லாங்குவேஜ்னாலும் அந்த டியூனை நம்ம பயன்படுத்தலாம். அந்த டியூனை அதுக்கு லிரிக்ஸ் ஹிந்தி லிரிக்ஸ் போட்டோம்னா ஹிந்தி பாட்டாகிடும். வேறு என்ன ஆந்திரா இப்போ தெலுங்கு போட்டோம்னா தெலுங்கு சாங் ஆகிடும். லிரிக்ஸ் மாற்றினோம்னா அந்த மியூசிக்கோட அந்த டியூன் கிராப் இருக்குல்ல, அது எங்கே வேணாலும் யூஸ் பண்ணலாம். அது ஒரு எலும்பு கூடு மாதிரி, எந்த சதையை வேணாலும் மூடிக்கலாம். ஆனால் வந்து லிரிக்ஸ் அப்படி கிடையாது. லிரிக்ஸ் வந்து ஒரு ஒரு மாநிலத்தில் என்ன லாங்குவேஜ் பேசுகிறாங்களோ அது வரைக்கும் தான் அதை பண்ண முடியும்.
நிச்சயமா.
அப்படி தான் அதை நான் நினைக்கிறேன்.
சார் ஆனா அப்படிப்பட்ட வைரமுத்து அவர்களே பாடல் எழுத முடியாத ஒரு சூழல் இன்னைக்கு தமிழ் சினிமால இருக்குல்ல. அவருடைய தேவை தேவைப்படலையா?
இல்லை இல்லை, ஏ நான் தானே சொல்கிறேன், உச்ச கவிஞர் வந்து அவர் தாங்க. நீங்கள் எத்தனை பேர் வந்து எழுதினாலும் வந்து வைரமுத்து அவர் ஒரு அவர் ஒரு உச்சத்தை தொட்டுட்டார். அவரை ஏன் இந்த தமிழ் சினிமா யூஸ் பண்ண மாட்டாங்கன்னு எனக்கும் அது வருத்தமாக தான் இருக்குது. ஏன்னா நிறைய நல்ல விஷயங்களை சொல்லக்கூடிய ஒரு வைரமுத்து சார் அவர். அதான் இங்கேயும் ஒரு ஏதோ ஒன்று நடக்குது, ஏதோ ஒரு சம்திங் அப்படியே ஏதோ நடக்குது. அதனால் வந்து ஒரு கட்சியில் இருக்கிறதுனால அவர் ஒதுக்கிறாங்களா இல்லை என்ன என்ன அதோட மீனிங், ஃபுல் மீனிங் எனக்கு தெரியல. ஆனால் அவரோட கவிதை எனக்கு பொன்னியின் செல்வனுக்கே அவர் இருந்திருக்கணும் அப்படின்னு நான் நினச்சேன். என்னோட பர்சனல் ஒப்பீனியன் இது. யாரும் என்ன நினைக்கிறாங்களோ அது எனக்கு தெரியாது. அவர் இருந்திருக்கணும். ஏன்னா ஒரு தமிழ்நாட்டை பற்றி ஒரு தமிழ் தஞ்சை ம தஞ்சை ஆண்ட ஒரு மன்னரை பற்றி ஒரு ஸ்டோரி அது. அப்போ அவருக்கு அந்த வரலாறு அந்த விஷயங்கள் படிச்சிருப்பாரு, தெரிஞ்சிருக்கும் அவருக்கு. அவர் எழுதியிருக்கலாமே அப்படின்னு எனக்கு தோணுது. அது கூட அதில் இடம் பெறலை, நடக்கலை.
நன்றி சார். நன்றி.
நன்றி, வணக்கம்.